மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு Singapore இல் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு Singapore இல். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஏற்றுனாம்பா, இன்றைக்கி போட்டாம்பா. எல்லாம் மேலே ஏற்றி இறக்கி போட்டு பார்த்து இந்த இருபத்தஞ்செல்லாம் பார்த்து கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு திரும்பி twenty seven twenty four seven fifty கிட்ட வந்துருச்சு. அது டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஃபிஃப்டியில் முடியுதா, டுவெண்ட்டி ஃபோர் செவன் செவன்ட்டி ஃபைவ்ல முடியுதாங்கிறது இம்மெட்டீரியல். நம்ம நேரோ ரேஞ்சுக்குள்ளே திரும்பி வந்து இறங்கிடுச்சு. மார்க்கெட்டுக்கு குட் நியூஸ் மேலே குட் நியூஸ் கொடுத்து கூட அது பம்ப் அடித்து கூட ஏற மாட்டேங்குது. சைக்கிளில் பம்பு மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு சைடில் காற்று இறங்கிட்டே இருக்குது. என்ன குட் நியூஸ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க போகிறீங்க. முதல் குட் நியூஸ் என்னென்னா, நம்ம வந்து இதை குறைச்சிட்டோம், எதை ஜிஎஸ்டி டேக்ஸை குறைச்சிட்டோம் அப்படின்னு கொடுத்தீங்க. ரெண்டாவது என்ன குட் நியூஸு, நம்ம அமெரிக்காவில் ரேட் கட் வரப்போகுது, அதனால வெள்ளைக்காரன் இருக்க போகிறான் அப்படின்னு கொடுத்தோம். இருந்தாலும் மார்க்கெட் படுத்த படுக்கையாக படுத்துருச்சு. கோல்டு கில்லி மாதிரி ஏறி நைன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்குது. மற்ற ஊர்லலாம் டாலர் விழுந்தாலும் நம்ம ஊரில் டாலர் ஸ்ட்ராங்காக இருந்து எண்பத்தி ஏழு எழுபதுக்கு போயிடுச்சு. நம்ம எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரோ தலைகீழ குனிந்து பார்க்குறாரு, சிறுசாசனம் பண்ணாலும் டாலர் போக மாட்டேங்குது. நான் சொல்கிற மாதிரி தான், எக்ஸ்போர்ட்டை பிக்கப் பண்ணால் தான் டாலர் போகும். சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? இதுதான் இன்றைக்கி தலைப்புச் செய்தி. அதில் வேற இன்றைக்கி ஃபெட்ரல் ரிசர்வோடு சேர்ந்து குஸ்தி ஆரம்பிச்சிட்டாரு ட்ரம்ப்பு. என்ன பண்ணிட்டார், குக் மாமியை வெள்ளப்போ அப்படிங்கிறாரு. மாமி என்ன சொல்லுது, உனக்கு ரைட்ஸே கிடையாது என்ன வெள்ளப்போன்னு சொல்கிறதுக்கு, கோர்ட்டு பேசும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு சென்ட்ரல் பேங்க்குக்கு இண்டிபெண்டன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி மெயினாக வந்துருச்சு. டாலர் மேலே ப்ரெஷர், கோல்டு சிறுன்னு ஏறுது. அதுதான் நியூஸு. ஸோ ட்ரம்ப்புக்கும் குக்கு மாமிக்கும் சண்டை, பயங்கர சண்டை. அவங்க first Afri African American to be a federal governor. So அவங்களும் இவங்களும் குஸ்தியில் இறங்கி இருக்கிறாங்க. ட்ரம்ப்புக்கு என்ன பண்ணணும்னா, அந்த எப்படியாவது அந்த சீட்டை பிடிச்சி பவலை காலி பண்ணணும்னு ஆசை. பவல் மே வரைக்கும் நான் என்ன வேணால் பண்ணியா, என்ன ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு. கோல்ட்மேன் சாக்ஸ் என்ன சொல்கிறான், டிசம்பருக்குள்ளே பாயிண்ட் எயிட் பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ஏறுங்கிறான். அப்போ இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் தான் கட்டு பர்மனெண்ட்டுன்னு நினச்சி அமெரிக்காலேயும் மார்க்கெட் படுத்துருச்சு.
சரி, நம்ம India third largest fourth largest எக்கானமின்லாம் குட்டி கரணம் அடித்தோம். இந்த என்விடியா வந்து டூ ஃபார்ட்டி டாலர் போகுங்கிறான் ஒருத்தன். இது இப்போ ஃபோர் ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக இருக்குது. டூ ஃபார்ட்டி டூ ஹண்ட்ரட் கிட்ட இருந்ததுன்னு நினைக்கிறேன் ஸ்டாக்கு, நான் எக்ஸாக்டாக பார்க்கல. ஆனால் டூ ஃபார்ட்டிக்கு போயிடுங்கிறான் கேண்டர்னு ஒருத்தன். டூ ஃபார்ட்டிக்கு எகிரிச்சுட்டு வச்சுக்கோங்க. அதுதான் first company which will do five trillion dollar economy. இந்த ஃபைவ் ட்ரில்லியன் டாலரில் என்னென்னா இந்தியன் எக்கானமியோடு அது பெருசாயிடுங்க நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஃபைவ் ட்ரில்லியன் ஃபைவ் ட்ரில்லியன்னா ஒரே company five trillion market cap. அது மட்டும் கிடையாது, இந்தியாவோட என்டையர் மார்க்கெட் கேப்போட ஒரு அமெரிக்கன் கம்பெனியோட market cap ஜாஸ்தி. அப்போ நம்ம எங்கே இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இந்தியாவோட மார்க்கெட் கேப்பை தூக்காட்டாலும் தூக்குற நிலைமைக்கு வந்துருச்சு. ஆனால் அமெரிக்கா டஸ் not மேட்டர்னு நம்ம ப்ரெஸ் சொல்லிகிட்டு இருக்குது. அதனால் ஸ்டாண்டப் அந்த பெஞ்சுன்னு யார் நின்றுட்டுருக்காங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்விடியா இந்தியாவை காலி பண்ணிடுமா அப்படிங்கிற கேள்வி கேள்வி பண்ணிடுமா அப்படிங்கிற கேள்விக்கே இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சைனாவை பார்த்து ஏதாவது ஒரு கம்பெனி சொல்ல முடியுமா? ஏன் உங்களோட எக்கானமியும் உங்கள் மார்க்கெட் கேம்ப்பு ஒரே நாளில் நாங்கள் காலி பண்ணிவிடுவோம், ஒரே கம்பெனி காலி பண்ணிவிடுவோம்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ சைனா எங்கே இந்தியா எங்கன்னு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கிறோம். இது மாதிரி உண்மைகள்லாம் சொன்னால் ஒன்று என்ன தேச துரோகின்றீங்க. பட் இதுதான் உண்மை. உண்மை உங்களுக்கு தெரிஞ்சாகணும். மார்னிங் கான்டெக்ட் மார்னிங் கான்டெஸ்ட்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது. ஃபோட்டோ பிடிச்ச ஒரு ஆர்டிக்கல் போடுறேன். துட்டு கொடுத்தா தான் நீங்கள் படிக்க முடியும். அதில் என்ன சொல்கிறாரு, ஏ ஒன் ஏ ஒன் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த ஏ ஒனுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி நஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரஷ்யன் ஆயிலை கூடிய சீக்கிரம் அவர் நிறுத்திடுவாருங்கிறாங்க. ஏன்னா இப்போ யூரோப்லேருந்து என்ன பண்ணுறாங்க, க எந்த கப்பல்லாம் சாங்ஷன் ஆகிருக்கோ அந்த சாங்ஷன் கப்பல்லாம் எங்கே சுற்றுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சாங்ஷன் ஆன கப்பல் இப்போ அது வந்து இந்தியா பக்கம் வந்தோடனே சேட்டலைட் பார்க்குதுங்கிறதுனால Singapore பக்கம் போயிருக்குது. ஒரு சமயத்தில் பத்து டாலர் பதினஞ்சு டாலர் சீப்பாக கிடச்சிருந்த கச்சா எண்ணெய் இப்போ ரஷ்யாலேயும் ரெண்டு டாலர் கம்மியாக கிடைக்குது. இது வந்து கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜினை ரெண்டு டாலர் ஏற்றுது. அதில் கணக்கெல்லாம் போட்டிருக்கான், நீங்கள் ரஷ்யன் ஆயில்னால எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்கன்னு. வெறும் இந்த ரெண்டு டாலர் மட்டும் இப்போ இருக்கிறதே ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி வரைக்கும் லாபம் போயிடுங்கிறாங்க. ஸோ ஏவனுக்கு இவ்வளோ பெரிய நஷ்டமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதனால தான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏவனோட ஸ்டாக்கு பொத்துன்னு விழுந்திருக்குது. நம்ம என்ன தான் நம்ம போய் போயஸ் கார்டன்லன்னு கூட்டி டான்ஸ் ஆட விட்டாலும் மார்க்கெட்டில் ரியாலிட்டி இருக்கும். அந்த ரியாலிட்டி காட்டுது. இதுதான் இவரோட கேஷ் இன்ஜின்னு. இந்த கேஷ் ரைசிங் இன்ஜின்லேயே ப்ராப்ளமாக இருக்குன்னா மற்றதெல்லாம் என்ன ஆகுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் ஏவனுக்கு ஒரு ஜல்பு பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிறத நம்ம ஹெட்லைனாக மார்னிங் கான்டெக்ஸ்ட்லேன்னு எடுத்துக்கலாம். நேற்று ஏ செவனுக்கு ஒரு லாபம் பண்ணால் இன்றைக்கி ஏ ஒன்னுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. ஏ ஒனுக்கு ப்ராப்ளம்னா நாட்டுக்கே ஒரு ப்ராப்ளம். ஸோ ஏ ஒன்னுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு மார்னிங் கான்டெக்ஸ்ட்டு சொல்லிட்டாரு.
இதுக்கப்புறமா என்னடான்னா, இந்த ஏவனோட கம்பெனியில் ஜியோ லேப்ஸுங்கிற ஒருத்தரில் சஜித் சிவனானந்தம்னு ஒருத்தர் இருந்தார். அதை டாட்டா தூக்கிட்டான் நேற்று. அவன் போய் டாட்டா டிஜிட்டலில் சேர்ந்துட்டான். ஸோ ஏ ஒன்லேருந்து டாட்டா ஆள் தூக்கிட்டாரு அப்படிங்கிறது இன்னொரு செய்தியாக இருக்குது. அவர் இதுக்கு முன்னாடி கூகுளில் இருந்தார். ஸோ கூகுள்லேருந்து தாத்தா கம்பெனிக்கு அவர் தாவிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது. அடுத்த செய்தி என்னென்னா, இந்த ஸ்கூட்டர் கம்பெனி, மோட்டார் சைக்கிள் கம்பெனிலாம் இருக்குல்ல, அவங்க இப்போ பணத்தை வந்து இதில் இறக்குறாங்க ஆர்என்டியில். ஏன்னா எலக்ட்ரிக் புது வெஹிக்கிள்லாம் பண்ணுறதுக்குன்னு. இதில் வந்து Eicher motor, Bajaj auto, T V S, Hero motor corp இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த ஹீரோ மோட்டார் கார்ப்பு சந்தடி சாக்கில் இதை அடிச்சிடலாமா, அப்படியே நம்ம இந்த ஏத்திர மூங்கிடலாமா அப்படின்னு ஒரு ஆசையாக பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கு. இளவு காத்த கிளிம்பாங்க, அது மாதிரி காத்துட்ருக்குது. பாவம் பாவம், அந்த கிளிக்கு அது கிடச்சிருச்சுட்டா நல்ல விஷயமா இருக்கும். இது ஒரு சைடில் நியூஸ் ஓடிட்டு இருக்கும்போது இன்னொரு சைடில் டாடா மோட்டார்ஸுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துருச்சு. டாடா மோட்டார்ஸுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, படாலு ரெண்டாக வெட்டிட்டாங்க கம்பெனியை. வெட்ட போகிறேன்னு சொன்னதுக்கு N C L T, national company law tribunal, நீங்கள் ரெண்டாக பிழையாக வச்சுக்கலாம், ஒன்று டாட்டா மோட்டாராக வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து நீங்கள் டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிளாக பிரிச்சுக்கங்க அப்படிங்கிற பர்மிஷனை கொடுத்துட்டாங்க. ஸோ அது இன்னொரு ஸ்டெப்பு இம்பார்ட்டண்ட்டாக தாண்டி விட்டது. அதனால் அவங்க ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்க, இண்டஸ்இண்ட் பேங்க்கு அக்கௌண்டபிலிட்டியெல்லாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், எந்தெந்த ஸ்டாஃபு என்னென்ன ப்ராப்ளம் பண்ணான் அப்படிங்கிற பட்டாஸ் லிஸ்ட்டை வெளில எடுத்து பார்த்தோம். அந்த பட்டியலில் இருந்த எல்லா மேலேயும் ஆக்ஷன் எடுத்துட்டோம். ராஜீவ் ஆனந்த் வந்துட்டாங்க, அவர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார், வேணா இன்னும் பணத்தை கொட்டத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க, பணத்தை கொட்டு கொட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு சைடில் நம்ம தங்கம் வேல்யூ ஏறிட்டே இருக்கா, தங்கம் வேல்யூ ஏற ஏற நம்ம முத்தூட்டும் மணப்புரம் சவுத் இந்தியன் பேங்க்கெல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஐடிசியை பற்றி ஒரு நியூஸு, இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வேறு இருக்குது. ஐடிசி ஹோட்டல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது ஆறு மாதத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட் ஏறி இருக்குது. இந்த கை எனக்கு என்ன சந்தேகம்னு நீங்கள் கேட்கலல்ல, ஃபிஃப்டி பர்சன்ட் இது ஏறி இருக்குன்னா அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் ஓனர் வந்து ஐடிசி ஐடிசி கம்பெனி. அப்போ ஐடிசியோட இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருக்கும். இதுதான் லாஜிக்கு. ஆனால் அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருந்தால் வெறும் ஒரு பயத்தினால ஐடிசியில் சிகரெட்டில் பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டேக்ஸ் வந்துடும் அப்படிங்கிற பயத்தில் பொறுத்து நீங்கள் எப்படி ஐடிசி அடிப்பீங்க. இதுதான் பிஹேவியரல் எக்கனாமிக்ஸுங்கிறது. நீங்கள் அதனால தான் உங்களுக்கு சொன்ன ஐடிசி ஹோட்டல் பதில் ஐடிசியை த்ரீ நைன்ட்டி நைனில் கன்சிடர் பண்ணலாம். நோவோ நார்டிஸ்க்கு மேலே இப்போ ரெண்டு பேர் கேஸ் போட்டாங்க. இன்னும் இன்னும் ஆறு பேர் இருக்கான், அவன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான் இந்த செமிக்ளூடைட் பேட்டைட்டில், அதில் இப்போ பேட்டை ப்ராடக்டை அதில் ரெண்டு பேர் நோவோ நார்டிஸ்க்கு மேலே நாட்கோ ஃபார்மாவும் டாக்டர் ரெட்டியும் கேஸ் போட்டாங்க. இது ரெண்டுமே வந்து கன்சிடர் பண்ணுற ரேஞ்சில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா பின்காலத்தில் உங்களுக்கு இது ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் இதை கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஐடிசி வந்து forty percent owner of I T C hotels. I T C hotels இப்போ ஸ்டாக் விலை இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோக்கு விற்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா, அவன் ஐடிசி ஹோட்டல் ஸ்டாக்கை இறக்குவான். அந்த ஐடிசி ஹோட்டல் ஸ்டாக்கை இறக்கினான்னு வைங்க, பொதேல்னு மார்க்கெட்டு விழும் அந்த ஐடிசி ஹோட்டலில். அதனால் அவசரப்பட்டு ஹாக்கி எடுத்துட்டு அங்கே போகாதீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிட்டானியாவை பற்றி சொன்னேன். இப்போ இருக்கிற எல்லா பெரிய கம்பெனியும் சேர்ந்துருச்சு. இந்த பெரிய எஃப்எம்சிஜி கம்பெனிலாம் பெருசாக மார்க்கெட்டில் எக்ஸ்ட்ரா க்ரோத் ஒன்றும் இல்லை, என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணாங்க. இந்த ஐடியா பண்ணதில் அவங்களுக்கு என்ன தோணிச்சுன்னா, சின்ன அந்தந்த ஊரில் சின்ன சின்ன கம்பெனி இருக்குது பாருங்கள், ரீஜனல் பிராண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஊரில் ஏ ஒன் சிப்ஸ் அது மாதிரி ரீஜனல் பிராண்டு. இது மாதிரி ரீஜனல் பிராண்டை நம்ம நேராக தாக்கலாம், அவங்களோட கம்பீட் பண்ணலாம், முடிஞ்சால் அவங்கள விலைக்கும் வாங்கிடலாம் அப்படின்னு இறங்கி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெத்த பட்ஜெட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெத்த பட்ஜெட்டில் அவங்கள இறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து காட்ரேஜ் கன்சியூமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி மாஸ் மார்க்கெட்டில் விற்கிறத கம்மி பண்ணிவிட்டு ப்ரீமியமைஸ் பண்ணி டாப் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இன்னும் என்ன ஜாஸ்தி விற்கலாம் அப்படிங்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போதைக்கு வந்து இந்த பின்னாடி இருக்கிற எயிட்டி பர்சன்ட் மார்க்கெட்டு க்ரோ ஆகிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அதனால் இந்த டாப் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கிறவனுக்கு ஏதாவது ப்ரீமியம் ப்ராடக்டை விற்று லாபம் சம்பாதிக்க முடியுமான்னு காட்ரேஜ் கன்சியூமர் சொல்கிறான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸுங்கிற இண்டஸ்ட்ரி பெத்த ப்ராப்ளமில் இருக்குது. அதனால் மார்க்கெட் இறங்க இறங்க ப்ரெஷர் தான் ஏறும். இன்றைக்கி வந்து ஹெச்டிஎஃப்சியில் திருவிழா. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் போனஸ் கொடுக்குறாங்க. கார்த்தால் பார்க்கும்போது சிக்ஸ்டி டூ பர்சன்ட் விழுந்திருந்தது, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் விழுந்திருக்கணும். அதாவது ஒன் is to one விழுந்திருக்கணும். கொஞ்சம் ஒன் is to ஒன்னுக்கு மேலேயே விழுந்திருக்கு. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஷேர் விற்குதுன்னு வைங்க, ஒன் is to one போனஸ்னால் ஐநூறுரூவாய்க்கு விற்கணும். இது நானூறுரூவாய்க்கு கீழே போகுது போகுது. இது நியர்லி கொஞ்சம் three four fifty to four ஹண்ட்ரடுக்குள்ள ரேஞ்சில் போயிட்டுருக்கு ஆவரேஜாக. அப்போனா இது ஹைலி ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு. கொஞ்சம் பல மேனேஜ்மெண்ட்டுக்கு சிக்கல்லாம் இருக்குது. ஆல்ரெடி என்ஆர்ஐக்கு எக்ஸ்ட்ரா வித்து தப்பாக டயர் ஒன் பாண்ட் விற்றது, சசிதர் ஜெகதீசன் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டு, இதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் பண்ணுது. அதனால் ஸ்டாக்கு உடனே திரும்பி ஏறாது, பொறுமையாக வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம். அசோக் லேலண்டை பற்றி அனலிஸ்டெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓரளவுக்கு மேலே ஸ்டாக் ஏறாதுங்க, ஏன்னா வந்து மார்க்கெட்டே மியூட்டடாக இருக்குது. அதனால் அசோக் லேலண்டுக்கும் டாடா மோட்டார்ஸுக்கும் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு டிமாண்ட் இல்லைன்னு. அது நம்மளுக்கு ஆல்ரெடி அவன் டாமினிக் ரிப்பப்ளிக் மார்க்கெட் பார்க்குறேன், நான் வந்து ஸ்ரீலங்கா மார்க்கெட்டை பார்க்குறேன்னு டாட்டா சொல்கிறதுலேருந்து அது கன்ஃபார்ம் ஆகுது. இதுதான் ஓவராலாக பிக்சர். எல்லாருமே தீபாவளிக்காக தள்ளிட்டாங்க பர்ச்சேஸ் எல்லாம், தீபாவளி பக்கம் பார்க்கலாம், அப்போ தான் வந்து ஜிஎஸ்டி கட்டு வரும் அப்படின்னு. இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்லேன்னு ஒரு கசிய ரூல்ஸ் என்னென்னா, இந்த கோல்டை ஃபைவ் பர்சன்ட் ஆக்க வேண்டாம், கோல்டை நம்ம த்ரீ பர்சன்ட்லேயே வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதை இவங்க டிசைட் பண்ணுறதுக்குள்ளே அந்த டூ பர்சன்ட் மார்க்கெட்டில் அதையே ஏற்றிடும். எனிவே பார்ப்போம் எப்படி இருக்குது மார்க்கெட்டுன்னு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.